என்னது, மணமகன் ஆனந்த் Ambani மணமகள் ராதிகா மர்ச்சன்ட் திருமணத்தின் செலவு மட்டுமே 1300 கோடியா? ஆமாங்க, வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஜூலை 12, 13, 14 3 நாட்களுமே திருமணம் சம்பந்தமான நிகழ்வுகள் நடந்து வந்துச்சு. மணமகன் ஆனந்த் அம்பானியின் சொத்து மட்டுமே 3 லட்சம் கோடி இருக்கலாம் அப்படின்னு கருத்து கணிப்பில் சொல்கிறாங்க. London base luxury wedding planner தான் இந்த கல்யாண ஈவெண்ட்டையும் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. இந்தியன் வெட்டிங்ஸ் நிறுவனத்துடைய ஓனர் கரிஷ்மா மந்த்வானி ஆவார். இந்த நிறுவனத்துக்கிட்ட தான் எல்லா திரைப்பட செலிப்ரிட்டிஸும் அப்புறம் பொலிட்டிஷியன்ஸும் என இந்தியாவில் இருக்க எல்லா பெரிய செலிப்ரிட்டிஸும் எல்லாருமே இவங்க கிட்ட தான் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்களாம். இவங்களுடைய லோவஸ்ட் திருமணம் செய்யக்கூடிய பட்ஜெட் வந்து 1 கோடி ரூபாவாம். அப்போ நினச்சி பார்த்துக்கோங்க, இந்தியாவிலேயே பிக்கஸ்ட் பணக்காரர் வந்து Ambani, அவருடைய கல்யாணத்துக்கு எவ்வளோ வாங்கியிருப்பாங்கன்றதை யோசிச்சுக்கோங்க. கரிஷ்மா மந்த்வானி இது பெரிய கௌரவம்னே சொல்லலாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு ஈவெண்ட்டை மேரேஜ் எடுத்து பண்ணுறதுன்னு ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, எவ்வளோ பெரிய டாஸ்க்காக இருக்குன்னு நினச்சி பார்க்க முடியல நம்மால். இந்த நேரத்தில் கரிஷ்மா மந்த்வானி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய திருமணம் என்றாலே பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஒரு காலியான அறையை எங்ககிட்ட கொடுத்தா கூட அதை கலர்ஃபுல்லாக மாற்றுவது தான் எங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனில் வரக்கூடிய கெஸ்டெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ட்ரெஸ் காஸ்டியூம் போடக்கூடிய ஷூஸ், செயின்ஸ் அனைத்துமே வந்து திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு செலவு வந்து இவங்க தான் பண்ணியிருக்காங்களாம். இவங்க இதெல்லாம் போட்டுக்கிட்டு உள்ளே வரும்போது அந்த காலியான ரூம் வந்து பெருசாக கலர்ஃபுல்லாக தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருமணம் என்பது ஒரு கௌரவமான விஷயம் அப்படின்னும், அதுலேயும் Ambani எவ்வளவு பெரிய ஆள், அவர் இந்த கௌரவத்தை பார்த்து இவ்வளவு செலவு பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. பட் இருந்தாலும் நம்மளுக்கு என்னடா இவ்வளவு செலவு பண்ணி ஒரு கல்யாணத்தை நடத்தணுமா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு காமன் மேனாகவோ அல்லது ஒரு மிடில் கிளாஸாகவோ யோசிக்க தோணும் தான். பட் இது அவங்க சம்பாதிச்ச காசு, அதனால் அவங்களுக்கு செலவு பண்ண முழு உரிமை இருக்குது. கௌரவம் அப்படின்னு வந்தாலுமே கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குதாங்க. ஏன் தெரியுமா? இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் யோசிப்பது எல்லாமே இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணணும், இந்த கல்யாணத்தில் சினிமா, ஸ்போர்ட்ஸ், செலிப்ரிட்டி என எல்லாருமே வந்தாங்க. ஜான்சினா வரைக்கும் வந்திருந்தாங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்த இந்திய சினிமா மட்டும் இல்லாமல் ஹாலிவுட் சினிமாவில் இருந்துமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் MS Dhoni அவரோட ஃபேமிலியோட கலந்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேர்ல்டு கப் அடித்த இந்தியன் டீமில் முக்கால்வாசி பேர் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் இருந்து politicians, union ministers and CM என எல்லாருமே அந்த 3 நாள் திருமணத்துக்கு வந்து ஜாலியாக ஆடி பாடி கொண்டாடி இருந்தாங்க. அதுலேயும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு டான்ஸ் போட்டார். இந்த வயசுலேயும் அங்கே போயிட்டு ஒரு டான்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ மக்களே, இந்த கல்யாணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.